சக்தி என் அன்பு குழந்தையே, அடுத்தடுத்து நம் வாழ்வில் என்ன செய்வது, இனி நம் வாழ்வில் என்ன இருக்கின்றது என்றெல்லாம் யோசித்து கொண்டுதானே இருக்கின்றாய். குழந்தையே, இந்த அம்மாவை விடாபிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பின்பு ஏன் குழப்பங்கள்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். குழந்தையே, உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகின்றேன். இதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த பரீட்சை. ஆம் குழந்தையே, மனம் கலங்காதே. எல்லாமே உன் அம்மாவின் லீலைகள் என்பதை உணர்ந்து கொண்டு அமைதி கொள். பிள்ளையே, மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் அம்மா சொல்வதை உன் செவிகளில் கேட்டு கடைபிடி. பிள்ளையே, இன்றிலிருந்து ஐந்து நாட்கள் முழுமையாக ஓய்வு எடுத்துக்கொள். உடலால் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் கூட. எதை பற்றியும் யோசிக்காதே, எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் எதுவும் நடக்காதது போல நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உன் மனதை கசக்கி பிழித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்கு ஓய்வு தேவைப்படுகிறது. உன் மன வேதனையில் இருந்து சிறிது வெளியில் வா குழந்தையே. மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள பழகு. உனக்கு பிடித்த விஷயங்களை செய்து கொண்டு சந்தோஷமாக இரு. உனக்கான வேலைகளை நான் செய்கின்றேன். உன் கர்மாக்களை தீர்த்து கொடுக்க போகின்றேன். இந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும். உன் வேதனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். இந்த ஐந்து நாட்களில் நீ எந்த மனநிலையில் இருக்கின்றாயோ, எந்த செயல்களை செய்கிறாயோ, எவ்வாறு இருக்கிறாயோ, அதை உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக்கப் போகின்றேன். அதனால்தான் இந்த ஐந்து நாட்கள் சந்தோஷமாக இருக்க சொல்கின்றேன். உன் அம்மா குழந்தையே, உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாதே. எனது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய். எல்லாவற்றையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். இது உன் வீட்டு பெண் தெய்வம் நான் கொடுக்கும் வாக்கு. நிச்சயம் என் வாக்கு பொய்யாகாது. கவலைப்படாமல் பொறுமையாக காத்திரு. உன் இல்லம் செழிக்கும். இனி மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய். உன் அம்மாவின் ஆசீர்வாதத்தால் இந்த நாள் அழகிய நாளாக முடியட்டும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.